எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. நான் அறிந்த மொழியிலே தமிழ் மொழி போல் சிறந்த மொழி வேறொன்றுமில்லை என்று சொன்னான் பாரதி. செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத் தேன் வந்து பாயுது காதினிலே என்று சொல்லி செந்தமிழை போற்றி செப்பு மொழி 18உடையாள் என்னில் சிந்தனை ஒன்றுடையாள் என்று சொல்லி இந்த தேசத்தையே தன்வசப்படுத்திய பாரதியை வணங்கி இன்று சில கருத்துக்களை உங்கள் முன்னால் பதிவு செய்ய விரும்புகின்றேன். சமீபத்திலே கடந்த டிசம்பர் 1ஆம் தேதி அன்று மதுரையினுடைய உயர்நீதிமன்றம் ஒரு வழக்கை தீர்மானித்து திருப்பரங்குன்றத்திலே இருக்கக்கூடிய தீபத்தூணிலே கார்த்திகை தீபம் ஏற்றலாம் என்கின்ற ஒரு உத்தரவினை பிறப்பித்தார் மாண்புமிகு நீதியரசர் திரு GR Swaminathan அவர்கள். அப்படிப்பட்ட GR Swaminathan அவர்கள் தீர்ப்பை கொடுத்தவுடனேயே இவர் ஒரு RSS-காரர், இவர் மதவெறித்தனத்திற்கு உள்ளாகியவர், இவர் ஏற்கனவே இந்து இயக்கங்களில் இருந்தவர், இப்படியெல்லாம் சொல்லி அவருடைய நீதியின் மாண்பை குறைத்து கொண்டிருக்கின்றார்கள். சிந்தித்து பார்க்க வேண்டும். தமிழகத்திலே அவர் இந்த வழக்கறிஞர் தொழிலை இறந்து அரசு தரப்பு வழக்கறிஞராக இருந்து இன்றைய தினத்திலே நீதி பரிபாலனம் செய்யக்கூடிய ஒரு நீதிமன்றத்தினுடைய உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருந்து அவர் கிட்டத்தட்ட 75,000த்திற்கு மேற்பட்ட வழக்குகளுக்கு தீர்ப்பளித்திருக்கின்றார். அப்பொழுதெல்லாம் இவர் RSS-காரர் என்றோ, இவர் விரோதமானவர் என்றோ, தமிழக அரசுக்கு எதிரானவர் என்றோ யாருமே சொல்லவில்லை. ஆனால் சில காரணங்களுக்காக GR Swaminathan அவர்களை தரக்குறைவாக விமர்சிப்பதை திருமாவளவன் பொது வீதியிலே மன்னிப்பு கேட்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அவருக்கு நீதிமன்றத்தினுடைய மாண்பை போற்றுகின்ற வகையிலும் அல்ல, பாராளுமன்றத்திலேயே ஒரு எம்பியாக இருக்கக்கூடியவர் இந்த தேசத்திலே இருக்கக்கூடிய கருத்துக்களை எல்லாம் எடுத்துச் சொல்லுகின்ற பொழுது பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டு இந்த தேசத்திற்கும் இந்த மக்களுக்கும் இந்த நாட்டினுடைய இறையாண்மைக்கும் ஊறு விளைக்கக்கூடிய எந்த விருப்பு வெறுப்பின்றி செயல்படுவேன் என்று உறுதியெடுத்துக் கொள்ளக்கூடிய திருமாவளவன் வாய்களையெல்லாம் வாடகைக்கு விட்டு தன்னை மட்டுமே பிறந்த தமிழனாகவும் தமிழ் தேசியவாதியாகவும் காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய சீமான், திருமுருகன் காந்தி, அதே போல திராவிடர் கழகத்தினுடைய வீரமணி, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சில எச்சங்கள், இதையெல்லாம் யோசித்து பார்க்க வேண்டும். திருப்பரங்குன்றத்திலே தீபத்தூண் ஏற்றுகின்ற பொழுது அதை பொறுத்த மட்டிலும் தூத்துக்குடியினுடைய எம்பியாகவும் கருணாநிதியார் அவர்களுடைய மகளான கனிமொழி சொல்லுகின்றார், அது தீபத்தூண் கிடையாது, அது ஒரு சர்வே கல் என்று சொல்லுகின்றார்.
நீதி அரசருக்கு அது சர்வேக்கள் என்பதோ அல்ல அந்த பகுதியிலே செல்லுகின்ற பொழுது இவ்வளவு பகிரங்கமாக அது சர்வேக்கள் என்று சொல்லுகின்ற தூத்துக்குடி எம்பி கனிமொழி அவர்கள் ஆய்வுக்கு சென்றிருக்கலாம் அல்லவா? ஆய்வுக்கு சென்றிருந்தால் அங்கு அவர் விளக்கம் கொடுத்திருப்பார் அல்லவா? அதையெல்லாம் விடுத்து விட்டு ஏதோ சப்பை கட்டுக்காக அது ஒரு தூண்தான், அதில் விளக்கேற்றுவது என்ன அப்படின்னு கேட்கின்றார். நாங்கள் கேட்பதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். நீங்கள் ஒரு நாடாளுமன்றத்தினுடைய எம்பியாக இருக்கக்கூடிய நீங்கள், நான் ஒரு மதத்தை குறிப்பிடுவதற்கு விரும்பவில்லை, ஒரு மலையின் உச்சியில் இருக்கக்கூடிய சிக்கந்தர் தர்கா என்கின்ற இதை நீங்கள் திருப்பரங்குன்றத்தினுடைய அரசு பேருந்துகளை ஏறுகின்ற பொழுது சிக்கந்தர் தர்கா பஸ் நிறுத்தம் இறங்குங்கள் இறங்குங்கள் என்று அரசு தரப்பினுடைய கண்டக்டர்கள் சொல்லுகின்ற பொழுது வாய் மூடியது ஏன்? அங்கே இருக்கக்கூடிய சில தர்கா வழிபாட்டை சார்ந்தவர்கள் என்று சொல்லிக்கொண்டு மலையின் மீது ஆடு கோழிகளை எல்லாம் வெட்டுவதற்கு செல்லுகின்ற பொழுது ஏன் வாயை திறக்கவில்லை? அதற்கப்புறமாக நவாஸ்கனி என்கின்ற ராமநாதபுரத்தினுடைய எம்பி அவர் அந்த மலையினுடைய பகுதியிலே சென்று அசைவ பிரியாணியை சாப்பிட்டு விட்டு அவர் தன்னுடைய எக்ஸ்தல பக்கத்திலே அதை புகைப்படமாக வெளியிடுகின்ற பொழுது கண்டிப்பதற்கு துப்பில்லாத கனிமொழி போன்றவர்கள் எல்லாம் இன்றைய சமுதாயத்தை பற்றி பேசுவதற்கு தகுதியற்றவர்கள் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே பேசுகின்ற பொழுது, சட்டமன்ற தேர்தலிலே பேசுகின்ற பொழுது, இளம் விதவைகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலம், இளைஞர்கள் எல்லாம் சீரழிந்து கொண்டிருக்கின்றார்கள், கணவன்மார்கள் குடும்பத்திற்கு செலவுக்கு கொடுப்பதில்லை, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுவை பூரணமாக ஒழிப்போம் என்று சொன்னீங்களே, ஒரு கடையாவது இழுத்து சாத்துனீங்களா? அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஆலையை, கரும்பு ஆலையாக இருக்கக்கூடிய பங்கு முதலீட்டாளர்களாக இருக்கக்கூடியவர்களை எல்லாம் விரட்டி அடித்துவிட்டு அதை டிஆர் பாலு மூலியமாக கரும்பு ஆலையினை சாராய ஆலையாக மாற்றிய ஒரு கொடுங்கோன்மைக்கு சொந்தக்காரர் தான் இந்த கனிமொழி போன்றவர்கள் எல்லாம். இவர்களெல்லாம் பேசுவதற்கு நிச்சயம் தமிழகம் வெட்கி தலைகுனிய வேண்டி இருக்கின்றது. திருமாவளவன் பேசுகின்றார். சிதம்பரம் தொகுதியில் இருக்கக்கூடிய அவர் சிதம்பரத்திற்கு போவார், பட்டர்களிடத்திலே திருநீர் வாங்குவார், அங்கு இருக்கக்கூடிய இடத்திலே பூசிக்கொள்வார், வெளியே வந்தவனை அழித்துக் கொள்வார். எதற்கடா இந்த பிழப்பு உனக்கு? நீ ஒன்று இந்துவாக இரு, இல்லை என்றால் தமிழனாக இரு, இல்லை என்றால் உன்னுடைய சாதிய விசுவாசத்தை காட்டு, உன்னுடைய சாதிய சமூகத்திற்கு உயர்ந்த நிலையை கொண்டு வர வேண்டும் என்கின்ற எண்ணத்தை வலியுறுத்தி அதை விடுத்து விட்டு இந்து கடவுள்கள் என்று சொன்னால் ஆபாசமாக இருக்கும், கூம்பு வடிவத்திலே இருப்பது மசூதி என்றும் அல்லது தொங்கிக் கொண்டு இருப்பதெல்லாம் இயேசுவின் தேவாலயம் என்று பேசுவதற்கு உனக்கென்ன அக்கறை?
நீங்கள் வந்து இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலும் நீங்கள் எடுக்கின்ற பொழுது இஸ்லாமிற்காக பக்ரீத்திற்காக நீங்கள் விரதம் எடுக்கின்றீர்கள் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த மதத்தின் மீது அவ்வளவு அக்கறை கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் அந்த மதத்தை வளர்ப்பதற்காக பெரியார் தாசனை போல நீங்களும் மதமாறி செல்ல வேண்டியதுதானே? உனக்கு அதற்கு வக்கில்லை. இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட பின்தங்கிய மக்களை எல்லாம் தன்வசம் வைத்துக் கொண்டு ஏதோ பெரிய அரசியல் புரட்சி அம்பேத்கரிசம் என்று சொல்லிக்கொண்டு ஏனைய தமிழகத்திலே 2 சீட்டுகளுக்கும் 2 சீட்டுகளுக்கும் எச்சில் வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் எல்லாம் தமிழர்களா? யோசித்து பார்க்க வேண்டும். இதைவிட சில பேர் சீமான் போன்றவர்கள் தமிழ் தேசியத்தை பேசுகின்றார்கள். தமிழ் தேசியம் பேசக்கூடிய நீங்கள் தேசத்திற்கு எதிராகவும் இந்துக்களுக்கு எதிராகவும் இறைவனுக்கு எதிராகவும் பேசிய பழனி பாபாவை குரு என்று பேசுகின்றீர்கள். எந்த விதத்திலே நியாயம்? இங்கே இருக்கக்கூடிய 58 பேரை குண்டு வைத்து கொலை செய்து சிறையில் இருக்கக்கூடிய சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய அப்பாவி இஸ்லாமியர்களை விடுதலை செய்வேன் என்று சொல்லி கொக்கரித்துக் கொண்டு மாநாடு நடத்துவேன், ஆவணப்படம் தயாரிப்பேன் என்று சொல்லுகின்றீர்களே. 58 பேர் பலியான போது அந்த படங்களை எல்லாம் எடுத்து ஆவணம் செய்வதற்கு இந்த சீமானுக்கு துப்பு இருக்கின்றதா? ஆக தேவையில்லாத வேலைகளை தமிழகத்திலே உருட்டி கொண்டு கிறிஸ்தவ முஸ்லிம்களுடைய தாஜா அரசியலை நடத்தக்கூடிய நீங்கள் எப்படி ஐயா தமிழனாக இருக்க முடியும்? வடநாட்டில் இருக்கக்கூடிய விநாயகரை கொண்டு வந்து விட்டான், சத்ரபதி சிவாஜியை இவன் கையில் எடுத்துக்கொண்டான், பாரத மாதாக்கு ஜெய் என்று சொல்லுகின்றான். ஆகவே நாங்கள் வந்து வீரத்தமிழர் முன்னணி என்று சொல்லி முருகன் என் முப்பாட்டன் சொல்றிய, முருகனுடைய முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்திற்கு வந்து நீதியை நிலைநாட்டுவதற்கு உனக்கு துப்பு இருக்கிறதா என்பதனை இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். யோசித்து பார்க்க வேண்டும். கிறிஸ்தவர்களை வைத்துக் கொண்டு, ஹுமாயூன்களை வைத்துக் கொண்டு, பழனி பாபாவினுடைய கருத்துக்களை வைத்துக் கொண்டு நீ யாரை ஏமாற்றுவதற்கு தமிழன் என்று சொல்லுகின்றாய்? நீ ஒரு கிறிஸ்தவன், கிறிஸ்தவ எண்ணத்தை கொண்டிருக்கக்கூடிய நீ கிறிஸ்தவர்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து உனக்கு ஆதரவு தெரிவிப்பார் என்பதற்காக கிறிஸ்தவ கருத்தரங்கு நடத்திவிட்டு சீமான் தன்னுடைய கருத்தை பதிவு செய்கின்றார். ஜாதி பார்த்து ஓட்டு போடுவதை நான் விரும்பவில்லை என்று சொன்னால் நாடார் என சமுதாயத்தை அடகு வைத்துக் கொண்டு நீ எப்படி பிழப்பு நடத்தி கொண்டிருக்கின்றாய்? யோசித்து பார்க்க வேண்டும். திருமாவர்களே, சீமான் போன்றவர்களே, கம்யூனிஸ்ட்காரனுக்கு வேற வேலையே கிடையாது தமிழ்நாட்டில். கம்யூனிஸ்ட்காரன் இதே மாதிரி தான், நாங்கள் செம்படை அனுப்புவோம், ராமர் கோவில் கட்டுகின்ற பொழுது எதிர்ப்போம் என்று சொல்லி ராஜேஸ்வர ராவனுடைய தலைமையிலே நாங்கள் செல்லுகிறோம் என்று சொன்னார். அவன் இங்கிருந்து போறதுக்குள்ளாரையே இவனை விட 100 மடங்கு சிவப்பு சாடை அணித்து கொண்டு மேல்மருவத்தூருக்கு அம்மா சரணம் தேவி சரணம்னு போயிட்டான். கம்யூனிஸ்ட்காரனுக்கு தமிழ்நாட்டில் என்னடா வேலை? வெங்கடேசனுக்கு என்ன பிரச்சனை உனக்கு? அவன் ஒரு நக்சலைட் ஐயா. அவன் கேரளத்தில் இருக்கக்கூடிய மறைமுகமாக இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய நக்சல்களுடைய துணை கொண்டு இருக்கின்றான். கடவுள் மறுப்பு கொள்கையை சொல்லிக் கொண்டிருக்கின்றான். கம்யூனிஸ்ட்வாதியாக இருந்து கொண்டு இருந்தால் இவர்கள் எல்லாம் கேரளத்திலே போய் அங்கிருக்கக்கூடிய சபரிமலைக்கு பெண்களை எல்லாம் அனுப்பி அவர்களெல்லாம் தரிசிக்கலாம் என்று சொன்ன நீங்கள் இங்கே வந்த thiruparankundram issue தீபத்தூண் ஏற்றுகின்ற பொழுது நீங்கள் நீதிமன்றத்தை மதிக்க வேண்டும் என்று சொல்லி கேரளாவை சொல்லுகின்ற கம்யூனிஸ்டுக்காரன் அதே thiruparankundram issue நீதிமன்ற தீர்ப்பை ஏற்று அவர்கள் நீதியை நிலைநாட்டுவதற்கு ஏன் வாயை திறக்கல? நீயே உனக்கு தேவை மதுரையிலே இருக்கக்கூடிய மக்களை துவசம் செய்வது, அவர்களை வீணா வெறுப்பாக அவர்களை பகைமை காட்டுவது. ஆகவே தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழனும் சிந்திக்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், நாம் தமிழர்கள் போன்ற அத்துணை அமைப்புகளும் தமிழன் என்ற போர்வெளியில் இருந்து கொண்டு இந்த தேசத்திற்கும் சமுதாயத்திற்கும் தீங்கு விளைவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு கட்சி ஒரு கட்சியோடு கூட்டணி வைப்பதிலே யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. பாரதிய ஜனதா கட்சி நேற்றைக்கு தனித்து நிற்கும். அதிமுக முஸ்லிம்களுடைய எஸ்டிபியோடு இணைந்து போராடும். கிறிஸ்தவ ஜனநாயக முன்னணியும் எஸ்ரா சற்குணம் போன்றவர்களையும் காலத்திற்கும் கருணாநிதி அருகிலே வைத்துக் கொண்டு கபட நாடகம் ஆடிய காட்சிகள் எல்லாம் தமிழகத்திலே உண்டு. ஆகவே இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே தமிழகத்திலே இருக்கக்கூடிய தமிழர்களாக, மறவர்களாக முருகனை வழங்கக்கூடியவர்கள், முருகனுக்கு அரோகரா என்று சொல்லக்கூடியவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து இதே சீமான் மேலே ஏறி பழனி thiruparankundram issue மதுரையில் இருக்கக்கூடிய தீபத்தூண்களிலும் விளக்கேற்றுவதற்கு போராட்டம் நடத்துவதாக ஒரே ஒரு முறை சொன்னால் உன்னுடைய கட்சியை தமிழ்நாட்டிலே எந்த இஸ்லாமியரும் நடமாட விட மாட்டான். திமுக காரன் மசூதிக்கு எதிராகவோ இஸ்லாத்திற்கு எதிராகவோ ஒரு கருத்தை சொல்லிவிட்டால் திமுகவை விட்டு விலக வேண்டும் என்று சொல்லி அனைத்து ஜமாத்துகளும் தீர்மானம் போட்டுவிடும். ஆனால் இந்துக்களோ தமிழர்களோ கேள்விக்குறியாக இருக்கின்றார்கள். கந்த சஷ்டி கவசத்தை இழிவுபடுத்தினாலும், முருகனை இழிவுபடுத்தினாலும், ஆண்டாளை இழிவுபடுத்தினாலும், திருப்பதி வேங்கடவனை இழிவுபடுத்தினாலும், ஸ்ரீரங்கத்தின் கோவிலுக்குள்ளே நக்சல்கள் நுழைந்து ஆண்டவன் அணிகலன்களை ஆடைகளை அவிழ்த்த போதும் கூட கண்டிக்க முடியாத நம்முடைய சனாதனம் என்ற பெயரில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் வெட்கி தலைகுனிய வேண்டும் இந்த நேரத்தில். ஆக ஒரு காவல்துறையை சார்ந்தவர், ஒரு அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர், ஒரு இந்து சமுதாயத்தை வழிநடத்தக்கூடியவர்கள் இத்தனை பேருமே இந்து பக்தர்களும் இந்துக்களுடைய உணர்வுகளையும் தமிழர்களுடைய சிந்தனையும் சிதைக்கின்ற மேல்முறையீட்டிற்கு செல்லுகிறார்கள் என்று சொன்னால் இவர்கள் தமிழர்களையும் தமிழ் கடவுளையும் ஆகமத்தையும் அங்கீகாரத்தையும் உடைக்கக்கூடியவர்களாக துளைக்கக்கூடியவர்களாக இருக்கின்ற இந்த இந்து சமய அறநிலைத்துறையை தமிழகத்திலே வருகின்ற 2026 நிச்சயமாக இந்து சமய அறநிலைத்துறையை கலைக்கின்ற ஒரு அமைப்புக்கு மட்டுமே இந்துக்கள் வாக்களிக்க வேண்டும். மருதமலை இருக்கக்கூடிய கோவில்களில் தைப்பூசம் நடக்கின்றது, ஆடிக்கிருத்தியை வருகின்றது, பங்குனி உத்தரம் வருகின்ற பொழுதெல்லாம் 3 மணி நேரம் 4 மணி நேரம் பக்தர்களை மலையேற விடாமல் அவர்களை தடுத்து நிறுத்திவிட்டு அரசு அதிகாரிகளும் அரசியல் கட்சி பிரமுகர்களும் தங்களுடைய குடும்பத்தை கொண்டு போய் முன்னிலைப்படுத்தி தேர் இழுப்பதும் தெய்வீகம் என்று பேசுவதும் என்பது தமிழகத்திலே பக்தர்களை அவமரியாதைக்குரியது.
சபரிமலைக்கு செல்லுகின்ற பொழுது சேகர் பாபு அவர்களை எல்லாம் நாங்கள் சபரிமலையிலே பார்க்கின்ற பொழுது ஒரு அதிமுக இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏ இங்கே வந்து சபரிமலைக்கு ஆண்டுதோறும் படியேறி வருகின்றார் என்கின்ற பொழுது பெருமையாக இருந்தது. இந்த கழுத கேட்டா குட்டிச்சவருங்கிற மாதிரி இந்த ஆள் என்னைக்கு திமுக போய் சேர்ந்து அறிவாலயத்தினுடைய அடிமையாக மாறிவிட்டதற்கு பின்னால் அவர்கிட்ட என்னையா இருக்கு? திருச்செந்தூர்ல இருக்கட்டும், நேற்றுக்கு ஒரு கோவிலில் வடிவுடை அம்மன் கோவிலில், இப்படி எல்லா இடங்கள்லையும் அவர் பக்தர்களை சீண்டுகின்ற பொழுது ஒரு அமைச்சராக இல்லை, ஒரு ரவுடியை போல செயல்படுகிறார் என்பது மக்களுடைய கருத்து. சிந்தித்து பார்க்க வேண்டும். தமிழினம் பொங்கி எழ வேண்டும். தமிழகத்திலே மீண்டும் இது போல கடவுள்களை நிந்திக்கக்கூடியவர்கள், கடவுளை இழிவுபடுத்தக்கூடியவர்கள், இந்து மதத்தினுடைய கருத்துக்களை ராமாயணம், மகாபாரதம், கந்த சஷ்டி, கந்தகுரு கவசம், அபிராமி அந்தாதி இது போன்று இருக்கக்கூடிய தெய்வீகம், தேவாரம், திருவாசகத்தை கொச்சைப்படுத்தி பேசினால் அவர்களுக்கு தமிழ் மண்ணிலே இடமில்லை என்கின்ற நிலைமையினை ஒவ்வொரு தமிழர்களும் ஒவ்வொரு இந்துத்துவவாதியும் கையிலே எடுத்தால் மட்டும்தான் இதற்கு தீர்வு என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்து கொள்கிறேன்.